அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் சேனலுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்களை முதல்ல அறிமுகப்படுத்திக்கிங்க.
நான் என் பேர் தட்சிணாமூர்த்தி, கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கா புஞ்சைத்துறைமலை கிராமத்தில் இருக்குங்க.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் எவ்வளோ வருஷமாக இந்த சம்பங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் சம்மங்கி முதல்ல போட்டிருந்தேங்கன்னா இப்போ இடையில கேப் விட்டு போட்டு இப்போ இந்த வருஷம் ஸ்டார்டிங். இப்போ ஒரு வருஷம் செடிங்க இது.
ஒரு வருஷம் ஆச்சுங்களா?
ஆ ஒரு ஒன் இயர் ஆச்சு.
சரி சரி சரிங்க. இப்போ நீங்கள் எந்த மாதிரி இது கொடுத்துட்ருக்குறீங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ வந்து நீங்கள் எதாவது கொடுத்துட்ருக்குறீங்கன்னு சொல்ல முடியுங்களா?
ஆனால் செடி நடவு போட்டால் பிடிச்சி நடவு போட்டு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கையில் எனக்கு நூற்புழு பிரச்சனை நிறைய வந்துருச்சுங்க.
ஆ சரிங்க.
இளஞ்செடி வந்து செடி வர்றது கொஞ்சம் க்ரோத் குறைவாக இருந்துச்சு.
ம்.
அந்த டைமில் தான் உங்களை நான் பார்த்தேன்.
ஆ ஆ கரெக்டு.
ம் உங்களை பார்த்து கேட்டங்காட்டிக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்க. அப்போ அப்போ வாங்கிட்டு உங்கள்கிட்ட அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவுமே குறைவாக தான் இருந்துச்சுங்க. இந்த பாதி காட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய நூற்புழு தாக்குதல், செடி வர்றது மறுபடியும் சாகிறது இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுங்க. அப்போ வந்து விரிடிமு வேமு அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்த ஸ்டார்டிங் டைம் நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க. அது ஓ ஓடபிள்யூடிசி என்டபிள்யூடிசி இதை கொடுங்க சரியாயிருன்னு கொடுத்தீங்க. கொண்டு வந்து அதுலேருந்து நான் கெமிக்கல் பக்கம் போகல. நீங்கள் சொன்ன மாதிரி அப்படியே அதையே ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
சுத்தமாக எல்லாம் கம்ப்ளீட் ஆகி செடி நல்லா இருக்குது, நல்ல க்ரோத்தாக அழகாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
சரி சரி. இல்லை நீங்கள் நம்மகிட்ட வர்றதுக்கு முன்னாடி வேறு அந்த நூற்புழுவுக்கு வேறு ஏதாவது கொடுத்தீங்களா?
ம் ஆனால் நூற்புழுவுக்கு வேறு மருந்து ஒன்று கொடுத்துருந்தேன். கெமிக்கலில் கொடுக்கல, பயோவில் ஒருத்தர்கிட்ட வாங்கினேன்.
ம்
அரை லிட்டர் வாங்கினேன், வாங்கி கொடுத்தேன்.
ம் ம்.
ஓரளவு நல்ல கண்ட்ரோல் தான், அது நான் குறை சொல்ல முடியாதுங்க. நல்லாவும் ஓரளவுக்கு க்யூர் பண்ணி கொடுத்துச்சு. அது செலவு அரை லிட்டர் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு வாங்கினேங்க.
ஆனால் செலவு?
அது கொஞ்சம் பயோ தான், கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எனக்கு சர்டிஃபிகேஷன் இருந்துச்சு. அந்த மருந்து வந்து நான் குறை சொல்ல முடியாது.
ஆனால் செலவு.
ம் ம் நல்லா தான் இருந்துச்சுங்க.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தொடர்ச்சியாக வர ஆரம்பிச்சு. அடுத்த ரெண்டு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டார்டிங். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டைம் வாங்குற மாதிரி இருந்துச்சு. அது பொழுதுக்கு அடிக்கடி வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க.
ஆ
இப்போ இந்த ஐட்டத்துக்குள்ளே வந்தோடனே நான் தொடர்ச்சியாக மாதம் ஒருக்கு இது கண்டினியூஸாக தண்ணியில் கொடுத்துட்டே இருக்கிறனால எனக்கு மறுபடியும் அந்த கம்ப்ளைண்ட்டே வரல.
அதான் ஏதாவது நாம் எந்த பொருளையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை.
ம் ரீஸ்டார்ட் ஆகலை.
நமக்கு என்னென்னா இது வந்து நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பெருக்கிக்கிறதுனால உங்களுக்கு செலவு கிடையாது.
ஆ மறுபடியும் எனக்கு செலவில்லை. ஒரே டைம் வாங்கிட்டு வந்ததோடு சரிங்க.
ம்.
தொடர்ச்சியாக போயிட்டுருக்குது. இப்போ நோய் வருதா வரலையான்னு எனக்கே தெரியாது. வந்து ரிக்கவர் ஆகுதா இல்லை கம்ப்ளீட்டாக நோய் கிருமி போயிடுச்சுன்னு கூட தெரில.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக விவசாயங்கிறது நம்ம பிரச்சனை வந்ததுக்கப்புறம் பார்க்குறதுன்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது.
பரவாயில்லைங்கண்ணா. நான் இப்போ அதுக்கும் போகிற ஒரு நாலு ஃபார்மருக்கு சொல்லிங்க. ஒரு ரெண்டு பேருக்கு ஒருத்தர் வந்து மூணு வருஷ செடிங்க அழிக்கலான்னு சொல்லி போட்டு ஓட்டி உள்ளுக்குள்ளே கன்று போட்டு விட்டார்.
ம் ம் ம்
வாழைக்கண்ணே உள்ளுக்குள்ளே எல்லாம் வச்சு விட்டாங்க. வச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ செடி நம்ம செடி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வாழைக்கன்று அழிக்கிறதா பூச்செடி அழிக்கிறதான்னு கன்ஃபியூஷன் ஆகி போயிட்டு கன்ஃபியூஷனாக சூப்பராக வேலை செய்யுது.
மொத்தத்தில் நம்ம ப்ராடக்ட் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்குது. ஆ அதான் இப்போ என்னென்ன நமக்கு தேவை என்னென்னாங்க, உங்களுக்கு திருப்தி தான் முக்கியம். நம்ம விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப செலவு கம்மியாக பண்ணணும் அப்படிங்கிறதான் ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நீங்கள் இப்போ வந்து எக்கோ பங்கி பி வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இன்னும் இன்னும் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கல, சரிங்களா?
ஆ இப்போ தான் வாங்கியிருக்கிறேன். இன்னும் உருவாக்கலை. ஆ ஆ இன்னும் போடலைங்க. அது என்ன காரணம்னா, இப்போ அந்த கீழ்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை மாவு பூச்சி இருக்குது சம்மர் சீசனுக்குங்க. இந்த ஃபீல்டில் எதுவுமே இல்லை. ஆனால் அந்த அது கொஞ்சம் புது ஃபீல்டுங்க. அது ஒரு நாலு அஞ்சு மாதம் தான் ஆச்சு. அதுக்காகத்தான் வாங்கினேன். சரி பார்க்கலாம்.
நீங்கள் அதையும் உபயோகப்படுத்துங்க.
ம் ம்
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன். ஏன்னா நம்ம DKC ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே ஃபெயிலியர் ஆனதாக சரித்திரம் இல்லைங்க. நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போது சும்மா உத்தேசமாக சொல்லுங்கள், உங்களுக்கு மாத செலவுங்கிறது எவ்வளோ இருக்கலாம்?
ஆனால் இப்போதைக்கு எனக்கு புல்லு பிடுங்குறது தான் செலவுங்க. நான் வேறு இடுபொருட்கள் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு போடுவணுங்க. புண்ணாக்கு ஒரு பத்து பத்து கிலோ புண்ணாக்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது கிலோ ஆட்டாம்புழுக்கையில் கலந்து மாதம் ஒருக்கா அதை போட்டுறேங்க. அது புண்ணாக்கு கரைசல் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி போட்டு பார்த்தேங்க. நெய் வருது, கொஞ்சம் ஸ்மெல் நிறைய வந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஆட்டு ஊட்ட கரைசல் சொன்னீங்க இல்லைங்க, அது வேணால் அந்த பேக் ஒன்று போட்டு விட்டு உள்ளுக்குள்ளே போட்டேன். ஆட்டு ஊட்ட கரைசல், மீன் அமிலம், இதுக்கு எதுக்குமே செலவில்லை எனக்கு.
ம் ம்.
இதில் நான் பண்ணுற செலவுன்னு பார்த்தீங்கன்னா பூ பொறிக்கிற கா அந்த ரெண்டு லே ரெண்டு பேர் வருவாங்க, அவங்களுக்கு ஒரு சம்பளம். புல்லு பிடுங்கிடுவேன். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஆள் விட்டு சுத்தமாக படுத்துருவேன்.
இப்போ என்னென்ன நம்ம இப்படி மீதியானங்காட்டி அந்த மாதிரி செலவு பண்ணுறதுக்கு கையை கடிக்காமல் இருக்குது, சரிங்களா?
ஆமானுங்க ஆமானுங்க ஆமானுங்க. ம் இதே வந்து கெமிக்கல் ஃபார்மிங் பண்ணுறவங்க ஏகப்பட்ட பிரச்சனை. பார்த்தா பேனுங்கிறாங்க. அவங்க சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன, நான் இதுவரை கண்ணில் கூட பார்க்கல.
மொத்தத்தில் நீங்கள் திருப்தியாக இருக்கிறீங்களா?
ஆ நம்மளுக்கு முழு சர்டிஃபிகேஷன். <laughs>
அதுதான் வேணும். இப்போ என்னென்னாங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் பொருள் உபயோகப்படுத்துறதுங்கிறது அடுத்த பிரச்சனை, அவங்க திருப்திங்கிறது தான் ஒன்று முக்கியம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
நமக்கு இது தொந்தரவே இல்லாமல் இருந்ததுன்னா மற்றது கொஞ்சம் மனசார செலவு பண்ணலாம்.
ஆமானுங்க ஆமானுங்க. இப்போ எனக்கு எந்த செலவும் இல்லை. இருபது கிலோ பூ வந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மி தான். முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு மேலே சித்திரையில் ரேட் இல்லை.
ம்
இருந்தாலும் எனக்கு டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா வருது.
ம்
இல்லைன்னு இது கெமிக்கல் கொடுத்தனா நான் போன மாதம் வாங்கின காசு இந்த மாதம் செலவு பண்ணிடுவேன். அடுத்த மாதம் மறுபடியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், என்னடா பூ காணுமேன்னு.
ம்
அந்த மாதிரி இல்லை, செலவு இல்லாமல் ஒரு அருமைங்க. இன்றைக்கி விவசாயிகளுடைய சூழ்நிலைக்கு இயற்கையில் பண்ணி, இயற்கையில் நான் பண்ணணுங்க. முதல்ல வாழைக்காட்டுக்கெல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறேங்க. என்னென்னா ஒவ்வொரு தடவையுமே வேறு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சூடோமோனஸு, விரிடி இது எல்லாமே நம்ம போய் ஒவ்வொரு டைம் வாங்கிட்டு வருவோம். கிட்டத்தட்ட கெமிக்கல் செலவுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலான மாதிரி தான் இருக்குது. பெருசாக மிச்சம் இல்லை.
ம்
இயற்கை விவசாயம் பண்ணாலும் சூடோமோனஸ், விரிடி, அசோஸ், பாஸ்போ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தினாலும் நம்ம ஒவ்வொரு டைம் கடைக்கு போகும்போது மூணாயிரம் நாலாயிரம் ஒரு ஏக்கருக்கு செலவு பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சுங்க. இப்போ DKC ப்ராடக்ட்டில் ஒன்றை வச்சு நீ மறுபடியும் அதை டெவலப் பண்ணிக்கலாங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து உண்மையிலுமே நல்ல அருமையான ஒரு வரப்பிரசாதம் இது. இது எனக்கு நல்ல பெஸ்ட்டாக தெரியுது. இப்போ எனக்கு வந்து ஒரு டைம் விட்டு அறநூறுவாய்க்கு வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் உபயோகப்படுத்தியாச்சு. இன்னும் போட்டிருக்கிற சூப்பராக வந்துட்டு இருக்குது.
இது நீங்கள் இது ட்ரைகோ சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ட்ரைகோ, வேமு இதெல்லாம் ஒரு டைம் வாங்கினதானுங்க.
சரி, ஆ
அந்த ஒரு ஒன்ஸ் காசு தான். நான் மறுபடியும் அது அதை கூட நான் நல்லா அப்படியே மெயின்டெனன்ஸ் எல்லாம் பயங்கரமாலாம் இல்லை, சும்மா ஒரு தோராயமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. கெடல, ஆனால் எந்த ரிமார்க்கும் வரல எனக்கு.
அதான் அதான் அதான்.
ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் சந்தோஷம். எனக்கு என்னென்னா நீங்கள் எக்கோ ஃபங்கி பிஏ யூஸ் பண்ணி அந்த பிரச்சனையில், இந்த மாவு பிரச்சனையிலேருந்து மாவு பூச்சி பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அண்ணா இப்போ தான் நிழல் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வெயிலெல்லாம் வர்றப்ப உங்களுக்கு தொந்தரவு எதுவும் இல்லை இல்லைங்க?
ஆனால் ஒன்றும் கெடலைங்க. ம் இதே இடத்துல வச்சுருக்குறேங்க.
கெடல இல்லை
காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை வரைக்கும் வெயில் இருக்குது. சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே இந்த பக்கத்து வெயில் வருது. சாலை போடலாமான்னு யோசனை பண்ணி பார்த்தேன், ஒன்றும் பிரச்சனையாக இல்லை. அதனால் அப்படியே வச்சுட்டுங்க.
இல்லை வெயில் வேண்டான்னு தானே சொன்னேன்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்லியிருந்தீங்க வெயில் வச்சாலும் ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னாங்க. ஆனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ஏன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதம் வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எந்த தொந்தரவும் இல்லைங்க.
சரிங்களா? தொந்தரவு இல்லை. சரி சரி.
நான் பெருசாக துணி கூட போட்டு கட்டுறதில்ல, புழு பிடிக்கிறதா எந்த வேலையும் இல்லைங்க. கிட்டத்தட்ட பார்த்தா இந்த இது விருடியில் வேணால் புழு வருது, மற்றது இந்த வேறு எதுலேயுமே புழு வரல.
இல்லை புழு வந்தாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ம் ம் அதில் மட்டும்தான் புழு தெரிஞ்சுதுங்க. இதுல எதுலேயும் புழு வரல, இது வரைக்கும் புழு வரல.
சரி, அது ட்ரைகோ எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆனால் அளவெல்லாம் இல்லைங்கண்ணா, இரநூறு லிட்டர் பேரலுங்க. ஒவ்வொரு டைமும் இப்போ இப்போ ரெடி பண்ணிட்டேன்னா இன்னும் இந்த காட்டுக்குள்ள விட்டுருவேன். அடுத்தது மல்லிகைப்பூ காட்டுக்குள்ளான்னு தோணுச்சுன்னா அதுக்கும் வச்சு விடுவேன்.
ம்.
அளவு நல்லா இவ்வளோ நாளாக அளந்து இல்லைங்க. போ கிட்டத்தட்ட மாதம் ஒரு நூறு லிட்டர் தாண்டிடுவேன்.
இல்லை ட்ரைகோ வந்து நூ முந்நூறு லிட்டர் கொடுங்க.
அப்படிங்களா?
முந்நூறு லிட்டர் கொடுங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க கொடுத்தா போதும். அடிக்கடி கொடுக்கணுங்கிறதெல்லாம் வேண்டியதில்லை.
சரிங்க சரிங்க. இது ஓடபிள்யூடிசிங்க.
ஓகே.
ம் அது சும்மா இருக்குங்க.
இந்த ட்ரம்மு?
அதுக்கு வந்து புண்ணாக்கரைசல் போட்டது ஒன்று, ஆட்டு ஓட்டம் போட்டது, அது ரெண்டு காலியாக இருக்குங்க.
ஓ சரி. ஓ சரி சரி. இப்போ இது ஓடபிள்யூடிசி மட்டும் இருக்குங்க.
ஆ இது ஓடபிள்யூடிசிங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா என்டபிள்யூடிசி.
ஓ சரிங்க.
ம்
ஓகே.
இது வேமுங்க.
சரிங்க. எப்படி காலையில் மாலையில் கலக்கி விட்றீங்களா?
களை விட்றோம் களை விட்றோங்க.
சரிங்க.
அப்பப்போ களை கொடுங்க, விடும்போது களை விடுவேன்.
துணி போட்டு கட்டி வச்சிருங்கண்ணா, காட்டன் துணி வச்சு.
அதான் அதாங்க. இல்லைங்க நான் ஒன்றுமே பண்ணுறதில்ல, நல்லா தான் இருக்குது.
சரி சரி சரி.
இது வந்து வேமு, இந்த விரிடி, ட்ரைகோடர்மா விரிடி.
ரைட். விரிடி ட்ரைகோ DKC.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா இந்த நடுவில் ஃப்ளவர் ஸ்பெஷல் வந்து வாங்கிட்டு போனீங்க. என்னென்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஃபஸ்ட்டு சந்தேகத்தோடு தான் வந்தீங்க. இது you use பண்ணி உங்களுக்கு திருப்தியானங்காட்டி ரெண்டாவது டைம் தான் வந்து இந்த ஃப்ளவர் ஸ்பெஷல் வாங்கினீங்க. இந்த காடா கோமுத்ரா இதெல்லாம் வந்து ரெண்டாவது தடவை தான் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
கரெக்டுங்களா?
ஆனால் ஆமாண்ணே, இது நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேங்கண்ணா. நான் இந்த ப்ராடக்ட் வந்து ஓடபிள்யூடிசி வந்து ரொம்ப பழசாக வாங்கினுங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னே வாங்கி யூஸ் பண்ணேன். ஆன்லைனில் போட்டு வாங்கினுங்களா, அது ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வாழைக்காட்டு கூட எனக்கு சுத்தமாக ரிசல்ட்டே இல்லை, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லோரும் சொன்னாங்க ஓடபிள்யூடிசி எல்லாம் ஒன்றுமே இல்லை. நானும் கண் கூட பார்த்தேன், அதில் ஒன்றுமே இல்லை. நான் அதுக்கப்புறம் அது ஆகாதுன்ட்டு விட்டுட்டுங்க. எனக்கு நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி கோபியில் கனகரத்னன்ட்டு ஒருத்தர், அவர் வந்து டைரெக்டாக வாங்கியிருக்காரு, அவர் கம்பெனிலேருந்து வாங்கி தர்றாரு, அவரை காண்டாக்ட் பண்ண சொல்லிட்டு உங்கள் நம்பர் அவர் தான் கொடுத்தாரு.
ம்
எனக்கு அதுக்கு முன்னே உங்களை யாருன்னு தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த ஓடபிள்யூடிசிக்குமே நான் ஆன்லைனில் வாங்கின ஓடபிள்யூடிசிக்கு நிறைய சே வித்தியாசம் இருக்குதுங்க.
ஏன்னா நிறைய டூப்ளிகேட் வருதுங்கிறத பிரச்சனையே.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா ரேட் எச்சா போனா நல்லா இருக்குன்னு கூட வாங்கணுங்க.
ம்.
ஆனால் ஒரு சர்டிஃபிகேஷன் இல்லை, அது ரிசல்ட்டு கண்ணுலேயே பார்க்க முடியல என்னால்.
என்ன சக்கரத்தை போட்டு என்னமோ பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று ஃபார்மிங் ஆகுது. ஆனால் அது நன்மை செய்யும் பாக்டீரியா தீமை செய்யும் பாக்டீரியாவும் நம்மளுக்கு தெரியறதில்லை. நான் ஒரு தடவை வாழைக்காட்டு கூட்டு வாழையே கெடுத்து போட்டேங்க.
இல்லை, ஏன்னா நம்ம மற்றதை பற்றி சொல்ல முடியாது, கரெக்டுங்களா? அது என்ன ஏதுங்கிறது.
ம்
பட் என்னென்னா நம்ம ப்ராடக்ட் நல்லா வேலை செய்யுதான்னு கேட்டால் அது கன்ஃபார்மாக வருது.
இல்லைங்க, இதை நம்பி நான் ஒரு தடவை ஒரு ஏழ்நூறு லிட்டர் தயாரித்து பக்கத்து காட்டில் வாழைக்காட்டு குட்டுங்க. ஒரு ஏக்கர் வாழைக்காட்டு குட்டுங்க. ஒரு மூணு தண்ணி கழித்து பார்த்தீங்கன்னா பூரா சருவண உழுந்து வாழையே கெட்டு போச்சு. அப்புறம் நான் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நான் கூட சொன்னேன், தயவு செய்து ஓடபிள்யூடிசி மட்டும் வாங்கி விட்றாதீங்கப்பா, காட்டை கெடுத்து போடு, பண்ணவே வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தேங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழிச்சு அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், நான் அவர்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி ஓடபிள்யூடிசி கெடுத்து போடுதுன்னு, நீ அங்கே வாங்க வேண்டாம், DKC அதுதான் ஒரிஜினல், இந்த மாதிரி கோபியில் கனகரத்னம் வச்சுருக்காரு, அவர்கிட்ட வாங்கினாருங்க.
ம்.
மறுபடியும் அந்த டவுட்லேயே தான் வந்து வாங்கினேன். சரி இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்ட்டு இப்போ வாங்கினது உண்மையிலுமே இந்த மாதிரி ஒரு க்ரோத் கொடுக்குது. ஆனால் பழைய ஓடபிள்யூடிசி ஆன்லைனில் வாங்கினது எதுவுமே ஒரு வளர்ச்சியோ எதுவுமே கொடுக்கலிங்க.
ம்.
நாம் காசு செலவு பண்ணி வாங்கி சர்க்கரை போட்டு இது விட்டா வரும் அப்படின்னு சொல்லி குப்பையில் போட்டு டெவலப் எல்லாமே பண்ணுங்க. ஆனால் அந்த ரிசல்ட் அதில் இல்லை. நிறையா பேர் இன்னும் அதில் தான் ஏறுறாங்க.
சரி, இப்போ இப்போ கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ ஒரிஜினல் எங்கே கிடைக்கும், என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ம் இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேருங்க, நான் இருபது டப்பா வாங்கியிருக்கேன், பத்து டப்பா ஆளுக்கு ஒன்று சும்மா கூட கொடுக்குறாங்க. இருபது ரூபாய்க்கு வாங்கினான்னு சொல்லி நானூறுரூவா ஐநூறுரூவா குறைஞ்ச ரேட்டு கிடைக்குதுன்னு சொல்லி வாங்குறாங்க. பட் ஆனால் அது எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல.
இல்லை, இப்போ என்சிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுக்குறதில்ல, நிறைய டூப்ளிகேட் வருது.
ம்
அதுக்காக தான் நாங்கள் எங்ககிட்ட ஒரிஜினல் கிடைக்குதுங்கிற சமாச்சாரம் எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கிறோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ நீங்கள் வந்தப்போ இன்னும் ரெண்டு விஷயம் வாங்கினீங்க.
ம்
எதுன்னா ஃப்ளவர் ஸ்பெஷலுமே, அடுத்தது கடா கோமுத்திரா, ரெண்டுமே வாங்கினீங்க.
ஆமானுங்க. காடா கோமூத்திரம். ஆமாம் ஆமாம்.
இப்போ ஃப்ளவர் ஸ்பெஷல் பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
நான் ஃப்ளவர் ஸ்பெஷல் ஒரு லிட்டர் தான் வாங்கினேங்க.
ம்.
இந்த காட்டுக்கு ஒரு ரெண்டு டைம் அடிச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே பத்து கிலோ வாங்கிட்டு இருந்தோம், அஞ்சு கிலோ நாலு கிலோ அப்படி ஆயிடுச்சு. இப்போ பூவனுடைய அவுட்டிங் வந்து குறைஞ்சது, பனி ஆரம்பித்தோடனே குறைஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு நான் கொண்டு போனதுலேருந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போச்சே தவிர குறையில. அப்போ அது ஃப்ளவர் ஸ்பெஷலா அல்லது நம்ம இந்த எல்லா ப்ராடக்ட்டும் கொடுத்ததுனால நூறு புழுவெல்லாம் நீங்கி நம்ம செடி ஹெல்த்தாக இருந்ததுனாலையான்னு எனக்கு சொல்ல தெரில.
அப்புறம்
பட்டு எனக்கு இந்த பொருளுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு மைனஸ் கூட எந்த இடத்துலையும் நான் செடியில் பார்க்கல.
ம் ம் ம்.
நம்ம செடி இந்த மாதிரி ஆயிடுச்சு, போன மாதம் இப்படி இருந்துச்சு, இந்த மாதம் கொஞ்சம் டவுன் ஆகுதுங்கிற மாதிரி ஃபீல் கொடுக்கல.
ம்.
அப்படியே இருக்க இருக்க இருக்குது மேலே தான் போகுது. இப்போ ஒரு வருஷங்கனால இப்போ என்னால் சொல்ல முடியும். இன்னொரு வருஷம் கழித்து எப்போ அது அடுத்த கிளைமேட் சேஞ்சிங்கில் ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சுதுன்னா நான் அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்ல முடியும்.
சரி, அப்புறம் அந்த நீங்கள் கத்திரிக்கு சொல்லி நான் கூட ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, கத்திரிக்கு ஃப்ளவர் ஸ்பெஷல் எப்படி இருந்தது?
ஆமானுங்க ஆமானுங்க. கத்திரிக்கு இது அருமையான ரிசல்ட், கண் கூட பார்த்த ரிசல்ட். ஏன்னா நான் கத்திரி செடி, நான் இந்த செடி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இந்த வச்சா பிடிச்சி இருக்குதுங்க, ஒரு காய் கூட பொறிக்கல. பூ வரும் போவும் அப்படி ஒன்றும் பெருசாக பூ வந்த மாதிரி தெரியலிங்க. சும்மா நாலு மூணு வரும், நம்ம தனிப்பட்ட கவனிப்பும் இல்லை அதில். உங்கள் அந்த இது ஃப்ளவர் ஸ்பெஷல் அடித்த உடனேங்க செடி பூரா கத்திரிப்பூ கலராகவே தெரிஞ்சுது. நான் அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். ஆனால் இது பயங்கர ரிசல்ட்டாக.
நான் வரப்போ லேட் ஆகி போச்சு, ஆனால் நல்லா காயாக மாறிடுச்சு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வரும்போது அதில் பாதி பூ விழுந்துருச்சு, பிஞ்சாயிட்டு இருந்தது விழுந்துருச்சுங்க.
ம்.
கத்திரிக்கு super result, hundred percent super result சொல்லுவேன்.
நீங்களோட சொன்னீங்கல்ல கத்திரிக்காசுலேயே போட்ட காசு எடுத்துட்டேன்.
ஆமாம், யாராவது கத்திரி ஃபார்மர் இருந்தால் கொடுங்க, நல்லா வருது அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஏன் என்னோடய அனுபவம் அது.
நன்றிங்கண்ணா.
நன்றி.
நன்றி.
இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சம்மங்கி தோட்டத்தில் அவர் எப்படி பயன்படுத்தி எப்படி செலவெல்லாம் பண்ணாங்க, அதாவது ரிசல்ட் வர்றதுங்கிறது அடுத்த பிரச்சனை. நம்ம எப்படி கிட்டத்தட்ட நியர்லி ஜீரோ பட்ஜெட்டில் இந்த ரிசல்ட்டை கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். பட் இருந்தாலும் அவர் முழுசும் யூஸ் பண்ணாரான்னு கேட்டால் இல்லை, இருந்தாலும் அந்த ரிசல்ட் வந்திருக்குது. சரிங்களா? அதனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணுங்கள், இன்னும் நல்ல ரிசல்ட் வரும். அவர் பண்ண மிஸ் பண்ண விஷயம் என்னென்னா, அந்த ராக் பாஸ்பேட் சொல்லியிருந்தோம், அதை அந்த அளவுக்கு உபயோகப்படுத்தலை. ஏன்னா பூ விவசாயத்துக்கு பாஸ்பரஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை அடிக்கடி கொடுக்க வேண்டியது இருக்கும். சீவீடு அவங்களுக்கு சொசைட்டிலே கொடுக்குறதுனால சீவீடு யூஸ் பண்ணார், ஆட்டம்புழுக்கு யூஸ் பண்ணார். அப்புறம் அந்த மைக்ரோ நியூட்ரியன் புண்ணாக்கை வச்சு சொன்னோம் இல்லைங்களா, அது அவர் ஓப்பனில் வச்சுருந்ததுனால அடிக்கடி ஈ பிடிக்குதுன்னு, அதனால தான் நாங்கள் துணி போட்டு கட்டி வைக்க சொல்கிறது இல்லைங்களா.
ஆமாம்.
துணி போட்டு கட்டி வைக்கிறதுக்கான முக்கியத்துவமே பார்த்திங்கன்னா ஈ கொசு போய் முட்டையிடாமல் புழு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக.
கண்டிப்பாக.
அதை அவர் ஓப்பன்லேயே ப்ரிப்பேர் பண்ணதுனால அதில் கொஞ்சம் சிக்கல் வந்தது. கொஞ்சம் விட்டு பார்த்தாரு, அதுக்கப்புறம் அதையும் அவர் கண்ணி வந்ததில். ஆனால் நேர்லேயே காட்டிலேயே டைரெக்டாக புண்ணாக்கு கொடுக்குற மாதிரி பார்த்துக்கிறாரு. சரிங்களா? அதாவது அவர் எனக்கு முதல் வந்தப்போ இருந்ததை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா, அதாவது சம்மங்கி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு ரெகுலராக ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய விவசாயமாக மாறிடுச்சு. முதல் வந்ததை கம்பேர் பண்ணுறப்போ இப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். புரியுதுங்களா? அப்புறம் அந்த வீடியோவில் ஃப்ளவர் ஸ்பெஷல் ஒன்றை பற்றி சொல்லியிருப்போம் பாருங்க, இதுதான் ஃப்ளவர் ஸ்பெஷல். சரிங்களா? ஃப்ளவர் ஸ்பெஷலும் கிருஷ்ணன் சந்திரா சாரோட ப்ராடக்ட் தான். இது வந்து ட்ரையல் ப்ராடக்ட்டு, கொஞ்சம் லிமிட்டடாக தான் வந்தது. இது என்னென்னா நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தடவை டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்தது, ஃபைனல் ஸ்டேஜே எங்களுக்கு வந்தது. இதை ஒரு ஆறு ஏழு மாதம் ஃபார்மர்களாக கொடுத்து டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ரெகுலர் ப்ராடக்டாக கேட்லாக்லேயே இது பண்ணுற மாதிரி பிளான் இருந்தது. அதுக்குள்ளே அவர் தவறிட்டார். அதனால் என்னென்னா இப்போ இது வருமா என்ன ஏதுன்னு தெரியல. பட் ஸ்டாக் வந்து எங்ககிட்ட மறுபடியும் ஒரு ஒரு இருபது லிட்டர் இருக்குது. ரெகுலராக வருமாங்கிறத நான் தெரியப்படுத்துகிறேன். ஆனால் காய்கறி பயிர்களில் உண்மையால அருமையான ரிசல்ட் கொடுக்குது. அது வந்து மதர் கல்ச்சர் கிடையாது. ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூறா நூறு லிட்டருக்கு மல்டிப்ளை பண்ணி அப்படியே ஸ்ப்ரே பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கு உண்டான ரிசல்ட்டு அற்புதமாக இருக்குது. காய்கறி பயிர் நிறைய பேர், அதாவது ஒரு கொஞ்சம் பேருக்கு கொடுத்தேன்.
சரிங்க.
சரிங்களா? மாமரத்துக்கு கொடுத்தப்போ நல்லா பூ பிடிச்சிருக்குது, முருங்கைக்கே பூ பிடிச்சிருக்குது, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பந்தல் காய்கறிக்கும் பூ பிடிச்சிருக்குது. சரிங்களா? சம்மங்கிக்கு பூ பிடிச்சிருக்குது. முல்லைக்கு கொடுத்தேன். முல்லை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இங்கே லோக்கலில் ஒரு ரெண்டு சென்ட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க இது இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இது ஸ்ப்ரே பண்ணோன்னே பட்ஸ் எல்லாம் சர சரன்னு வந்துடுது. சரிங்களா? பட் ரெகுலராக கிடைக்குமாங்கிறத நான் கிளியர் பண்ணுறேன். அது வரைக்கும் குறைஞ்ச ஸ்டாக் தான் இருக்குது. யாராச்சும் டெஸ்ட் பண்ணணும்னு விருப்பம் பண்ணால் ஆர்டர் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம்.
அதாவது இப்போ சம்மங்கி பார்த்ததுனால நான் சொல்கிறேன், ச இனிஷியலாக என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் நைட்ரஜன் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அடியுரம் வந்து நம்ம சொன்ன மாதிரியே ப்ரோம் கொடுத்துக்குங்க, சரிங்களா? அப்புறம் வந்து நைட்ரஜன் அதிகமாக கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது ஆட்டோட்டம் கொடுக்குற மாதிரியே கோழி ஏறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சது ஒரு இது போட்டு வார வாரம் கொடுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இனிஷியலாக மட்டும், அப்போ தான் நல்லா பச்சை பிடிச்சி கொஞ்சம் குயிக்காக மேலே வரும், சரிங்களா? ஒவ்வொரு இரிகேஷனுக்கும் ஓடபிள்யூடிசி ஒரு இரநூறு லிட்டரு குறையாமல் போகிற மாதிரி பார்த்துக்குங்க, சரிங்களா? உங்களுக்கு காட்டோட அளவு அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேரல் சைஸ் அதிகம் பண்ணிக்கங்க. எல்லா இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், அந்த பேரல் சைஸ் அதிகம் பண்ணி பண்ணிக்கங்க. இப்போது வேம் இருக்கு இல்லையா, வேம் வந்து கிட்டத்தட்டிங்கன்னா வேமு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தா போதும், ஐம்பது லிட்டர். அதுக்கப்புறம் ட்ரைகோ முந்நூறு லிட்டர் ஒவ்வொரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொடுங்க. என்பிகே அதே மாதிரி தான் நூறு லிட்டர் ஒவ்வொரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா கொடுங்க. இதை நான் சொல்கிறதெல்லாம் ஒரு ஏக்கருக்கான அளவு, சரிங்களா? இதை இப்படி கொடுத்துட்டீங்கனால போதுமானது. வே நீங்கள் ஓடபிள்யூடிசி கொடுக்குறப்போ ஒவ்வொரு இரிகேஷனுக்கு என்ன பண்ணுங்கன்னா ஏதாவது ஒன்றை மிக்ஸ் பண்ணிக்கங்க. ஏதாவது ஒன்றுன்னா நம்ம நுண்ணூட்டம் சொல்லியிருப்போம், நைட்ரஜன் சொல்லியிருப்போம், பாஸ்பரஸ் சொல்லியிருப்போம், பொட்டாஸ் சொல்லியிருப்போம். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இரிகேஷனுக்கு முடிஞ்ச மாதத்துக்கு ஒவ்வொன்றுலையும் குறைஞ்சது பத்து பத்து லிட்டர் போகிற மாதிரி பார்த்துக்குங்க. நாம் மீன் அமிலம் சொல்லியிருப்போம், ராக் பாஸ்பேட் சொல்லியிருப்போம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம் சொல்லியிருப்போம். எல்லாமே மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி ஒவ்வொன்றுலேயும் ஒரு பத்து பத்து லிட்டர் எல்லாம் ஒன்றா கலந்து ஒரே ஷெட்யூலில் கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு இரிகேஷனுக்கு நீங்கள் ஆட்டோட்டம், இன்னொரு இரிகேஷனுக்கு ராக் பாஸ்பேட்டோட நேனோ ஃபெர்டிலைசரை இதில் மிக்ஸ் பண்ணது, இப்படி ஒவ்வொன்றா ஷெட்யூல் பண்ணாலும் சரி, இது ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்லா கொடுங்க. அதுக்கப்புறம் பூ பிடிக்கிற டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாஸ்பரஸ் அதிகமாக கொடுக்குற மாதிரி பார்த்துங்க. ராக் பாஸ்பேட் இருக்கு இல்லையா, ராக் பாஸ்பேட் இருந்தாலும் சரி, அல்லது முட்டைத்தூளாக இருந்தாலும் சரி, இல்லை எலும்பு தூளாக இருந்தாலும் சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கொடுக்குற மாதிரி பார்த்துங்க. அதாவது நீங்கள் ஆட்டோட்டை வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறீங்கன்னா அந்த ராக் பாஸ்பேட் வந்து மாதத்துக்கு ஒரு மூணு தடவை கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க, இல்லைங்களா? அது அது எப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருப்போம், தயவுசெய்து அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ராக் பாஸ்பேட் வந்து ஓடபிள்யூடிசியில் கலந்துட்டிங்கன்னா ஒரு பத்து கிலோ ஒரு நூறு லிட்டரில் கலந்துட்டிங்கன்னா ஒரு ஒரு தடவையும் ஒரு ஏக்கருக்கு பத்து பத்து லிட்டர் ட்ரிப்பில் கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க. ஸ்ப்ரே பண்ணாலும் இன்னும் நல்லது, சரிங்களா? ஸ்ப்ரே பண்ணுறப்போ தயவுசெய்து மைக்ரோ நியூட்ரியன் மிக்ஸ் பண்ணிக்கங்க, ஓடபிள்யூடிசி மிக்ஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி லீஃப் எக்ஸ்ட்ராக்ட் சொல்லியிருப்போம். ஸ்ப்ரே பண்ணுறப்போ எல்லாம் ஈவனாக ஸ்ப்ரே பண்ணிக்கங்க. எல்லாத்துலேயும் அஞ்சு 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 லிட்டர் கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? அதாவது இப்போ வந்து ஒருத்தர் நம்மளுக்கு அனுபவ பதிவு கொடுத்துருக்காரு. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறவங்களை கேட்குறப்ப ஒரு சிலருக்கு என்னென்னா அவங்க காடு நல்லா இருக்குதுன்னு அடுத்தவங்க பார்த்துட்டு அவளுக்கு பிரச்சனையாயிருமோன்னு பயந்துட்டு தராமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓ,
சரிங்களா? நீங்கள் நல்லபடியாக கொடுத்தா யார் எவ்வளோ பார்த்தாலும் சரி நல்லா தான் இருக்க போகுது. எனக்கு அடுத்தடுத்து நீங்கள் டெஸ்டிமோனியல் இதே மாதிரி அனுப்பி வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.